சுற்றுலா பயணிகள் உட்பட பயணிகளின் தேவையினை கருத்தில் கொண்டு நானுஓயாவிலிருந்து தெமோதரை வரை கலிப்சோ தொடருந்து சேவையினை முன்னெடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி முதல் பிரதி செவ்வாய்க்கிழமை தோறும் கலிப்சோ தொடருந்து சேவை முன்னெடுக்கப்படும் என தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. முன்னதாக இந்த தொடருந்து சேவையானது பதுளைக்கும் பண்டாரவளைக்கும் இடையில் மாத்திரம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த தொடருந்து சேவையினை நானுஓயாவிலிருந்து தெமோதரை வரை முன்னெடுப்பதற்கு தொடருந்து திணைக்களம் தீர்மானித்துள்ளது. செய்திகளை உடனுக்குடன் விரைவாக அறிந்து கொள்ள LANKA J NEWS சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.